ஏனப்பா எங்களை விட்டு போயிட்டீங்க? என்ன ஆச்சப்பா உங்களுக்கு? இனி என்னையும் அம்மாவையும் யார் பார்க்குறது இனிமேல்? ஏன் எங்களை விட்டு போயிட்டீங்கள்? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியலையா உங்களுக்கு? அப்பா, நானும் அம்மாவும் நடு தெருவில் நிற்கிறோம் அப்பா. நீங்கள் கண் திறந்து பார்க்க மாட்டீங்களோ? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அம்மாவை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கப்பா. ஏன் இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கப்பா?
ஏனுங்க என்னை விட்டுட்டு போனீங்கள்? என்ற பிள்ளைய பாருங்க, என்ன பாருங்கங்க, நடுத்தெருவில் நிற்கிறவங்கோ, யாருமே இல்லாத அனாதையாக நிற்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். நான் இந்த பிள்ளையை எப்படி கரை சேர்க்க போகிறேன்? ஏன் இப்படி எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களுங்க? என்னங்க இப்படி எங்களை செய்துட்டு போயிட்டீங்களே கடவுளே. ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த சோதனை? சந்தோஷமாக தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏன் எங்கள்கிட்ட இருந்து இந்த மனுஷனை பிரிச்ச நீ, என்ற புருஷனை ஏன் பிரிச்ச நீ கடவுளே? நான் இந்த பிள்ளையை என்னென்று வளர்த்தெடுக்க போகிறேன், என்னென்று இந்த சமுதாயத்தில் வளர்க்க போகிறேன்னு எனக்கு தெரியலையே. நாங்கள் சந்தோஷமாக இருந்தோமே, இப்படியெல்லாம் நடக்குமாட்டு கடவுளே எனக்கு தெரியவே தெரியாது. நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியல. எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் யார் வந்து அங்கே கூட நிற்கிறது? நீ தான் கருணை காட்டணும் கடவுளே.
அம்மா, நீங்கள் அழுகிறத பார்க்க எனக்கு பயமாக இருக்கும்மா. நான் அப்பாவை இழந்துட்டு இருக்கிறேன். உங்களையும் இழக்கிறதுக்கு தயாராக இல்லைம்மா. டாக்டர் வேறு நீங்கள் வீக்காக இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறார் அம்மா. வாங்கம்மா, வீட்டை போவோம் அம்மா. ப்ளீஸ் அம்மா, வாங்கம்மா போவோம். எனக்கு பயமாக இருக்கும்மா உங்களை நினைக்க. வாங்கம்மா போவோம், ப்ளீஸ் அம்மா.
என்னங்க கண் திறந்து பாருங்கங்க, நானும் உங்களோட பிள்ளையும் படுற வேதனையை. உங்களுக்கு கண் இல்லையாங்க? ஏன் இப்படி எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்கங்க?
அம்மா வாம்மா போவோம், வாம்மா. எனக்கு பயமாக இருக்கும்மா உன்னை நினைக்க. நீ வேறு அழுது அழுது வீக் ஆகுற. எனக்கு பயமாக இருக்கும்மா. வாம்மா போவோம், ப்ளீஸ்மா வாம்மா, ப்ளீஸ் அம்மா. உன்ற காலில் விழுந்து கேட்குறேனம்மா, வாம்மா போவோம் அம்மா. நான் உன்னையும் இழக்கிறதுக்கு தயாராக இல்லைம்மா. பார்வதி அழாத பார்வதி, இப்போ தான் நாங்கள் விஷயம் கேட்டறிஞ்சு வந்தோம். என்ன செய்கிறது பார்வதி, இப்படி ஆயிட்டது விதி. இப்படின்னா என்ன செய்ய முடியும்? நீ அழுது உன்ற உடம்பை கெடுத்து கொள்ளாத. உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, நீ அதை வளர்த்தெடுக்கணும். கவலைப்படாத பார்வதி, அழுகையை நிப்பாட்டு பார்வதி. என்னாலையும் புரிஞ்சு கொள்ள முடியுது. என்ன செய்கிறது பார்வதி?
அதானம்மா பாருங்கம்மா, இப்படி ஆயிட்டது. நான் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், என்னென்று அதை வளர்த்தெடுக்க போகிறேன்னு தெரியலையம்மா. அதுதான் ஒரே கவலையாக இருக்குது, யோசனையாக இருக்கும்மா. எங்களை எப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாரம்மா. என்ன நடந்ததுன்றே எனக்கே தெரியலை. ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, என்னென்று ஆக்சிடென்ட்டே தெரியலை. ஒன்றும் சொல்ல கே கேட்டால் சொல்லுறாங்க இல்லை. இப்படி ஏழையா பிறந்தது எங்கட தப்பா? ஏய் பார்வதி, நடந்தது நடந்துட்டு அழாம இரு. என்ன செய்ய முடியும்? விதி அப்படின்னா அது அப்படித்தான் ஆகும். இதில் நீ அழுதுட்டு இருந்து என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல, பேசாமல் இரு. எப்படிம்மா முதலாளியம்மா அழாமல் இருக்க முடியும்? அவர் தானே எங்களுக்கு ஒன்றுண்டா கேட்க பார்க்க இருந்தார். எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும்? ஏய் வேலைக்காரி, நல்ல ஆளுடி, நல்ல ஆளு. இது இல்லை இன்னும் வேணும் உங்களுக்கு. எனக்கு இப்போ தான் மனம் குளிருது. என்ற பேத்திய காலேஜில் உன்ற மகள் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து எல்லாருக்கும் முன்னுக்கு அவமானப்படுத்தினால்தானே அதுக்கு இன்னும் வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும். நல்ல ஆளடி, நல்ல ஆளடி. என் மனம் இப்பதான் குளிருது.
பார்வதி அழாத பார்வதி, ப்ளீஸ் பார்வதி. உன் உடம்பு கண்டிஷன் நல்லா இல்லைங்க பார்வதி. நீ இப்படி அழுதழுது உடம்பை இன்னும் கெடுத்தி என்ன உன்ற பிள்ளையை யார் வளர்த்தெடுக்கிறது? ஒரு பொம்பளை பிள்ளையை நீயும் பெற்று வச்சிருக்கிற, ஆம்பளை பிள்ளை என்றாலும் பரவாயில்ல பார்வதி, கொஞ்சம் சரி யோசிச்ச பார்வதி, சொல்கிறத விளங்கிக்கொள். இப்படி அழுது அழுது உண்ட உடம்பை கெடுத்துறாத பார்வதி.
நிவிமா நிவிமா பாத்தியா அவளோட மகள் உனக்கு செய்ததுக்கு எப்படி அனுபவிக்கிறாள்கள்?
ம் அதுதான் பாட்டி, பார்த்தீங்களா இப்படி என்னைய அவள் காலேஜில் என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாள். இப்போ பார்த்தி எங்கே அவளை காணலை, அந்த வேலைக்காரின்ற பிள்ளைய காணையில் எங்காண்டு தெரியல.
ம் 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 இவளுகளுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். பாத்தியா கடவுளை எப்படி கொடுக்குறாருண்டு. வேலைக்காரி என்றா வேலைக்காரி மாதிரி இருக்கணும். இவளோட ஆட்டத்துக்கு எப்படி அடங்கி போயிருக்கிறாள்.
என்ன மாமி முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? மாமி எங்க வந்து எப்படி இருக்கணும்னு மட்டும் தெரியலையா உங்களுக்கு? ஆ, அதுகளே கஷ்டத்தில் அழுதுட்டு இருக்குதுகள். நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ அஹ், ரெண்டு பேரும் குசு குசுன்னு கதைச்சிட்டு இருக்கிறீங்க. என்ன கதைக்கிறீங்க? ஆ?
சாச்சா இல்லை மருமகன், நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா கதைச்சிட்டு இருந்தோம்.
அம்மா நீங்கள் தான் நிவியாவை பழுதாக்குறது. எங்கே அவங்களே கஷ்டத்தில் அழுதுட்டு இருக்குதுகள், இங்கே வந்து என்ன செய்றீங்க? அவர் வேறு கோவப்படுறாரு. பார்வதி அழாத பார்வதி, என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எங்கே பிரியா?
அக்கா பெரிய அக்கா உள்ளுக்கு இருந்து அழுது கொண்டு இருக்கிறாள் ரூமுக்குள்ள இருந்து. பாவம் பிள்ளை சரியா கஷ்டப்படுது.
சரி சரி பார்வதி, நீ ஒன்றும் யோசிக்காத. நாளையிலேருந்து வீட்டுக்கு வேலைக்கு வா. ம், பிரியாவை வளர்த்தெடுக்கிறதுக்கான உதவியை நான் என்னால் முடிஞ்சதை நான் கட்டாயம் செய்வேன். இப்படியே அழுது அழுது உண்ட உடம்பை கெடுத்துக்கிறாத. பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சிருக்க, யோசிச்சு நடந்து கொள் பார்வதி. சரி, நாங்கள் கிளம்புறோம் பார்வதி.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க ஐயா. நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரேங்க ஐயா.
அம்மா நீங்கள் வேலை பார்க்குற வீடு இதுவா? இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது. எல்லாரும் நல்லவங்களாம்மா? பேசுவாங்களாம்மா எங்களை?
அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. நீ என்ன தேவையில்லாத கதையெல்லாம் கதைச்சிக்கிட்டு இருக்க? பேசுவாங்களா ஏசுவாங்களான்னு. நம்ம அன்றாடம் சாப்பாட்டுக்கே தில்லாடிட்டு இருக்கும் அப்பா இல்லாமல் நீ நீ என்னம்மா இப்படியெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிற? பேசாம வா உள்ள போவோம்.
இல்லைம்மா, நீங்கள் வேலை பார்க்குற வீட்டுக்கார முதலாளி அம்மாண்ட மகள் நிவியாவே எனக்கு தெரியும்மா. என்னோட தான் காலேஜில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னு தெரியலை. நாங்கள் ஏழை என்றதாலையா என்னன்னு தெரியலம்மா. அதுதாம்மா கேட்டேன், ஏம்மா கோவப்படுற நீ?
பிரியா நீ என்ன தேவையில்லாத கற்பனையெல்லாம் வளர்க்குற? அவங்க அப்படியான ஆட்கள் இல்லை. அவங்க எல்லாரோடையும் அன்பாக தான் பழகுவாங்க. நீ தான் தேவையில்லாமல் அதை இதை யோசிக்கிற. கெரியா பெல்லடி உள்ள போவோம், வேலைக்கு நேரம் போயிட்டு.
ஆ சரி சரி அம்மா, இந்த பெல் அடிக்கிறேன்.
வணக்கம் முதலாளி அம்மா. அன்னைக்கு ஐயா தான் வீட்டுக்கு வந்த நேரம் வேலைக்கு வர சொன்னார், அதுதான் வந்திருக்கோம். என்ன வேலை அம்மா செய்யணும் நாங்கள்?
ஆ ஓகே ஓகே பார்வதி, எனக்கு ஞாபகம் இருக்குது பார்வதி. இவர் அன்னைக்கு உன்னைய வேலைக்கு வர சொல்லியிருந்தாரு, நான் மறக்கலை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேலை? வீடுகளெல்லாம் கூட்டி பெருக்கணும், அதை விட கிச்சன் வேலையை கொஞ்சம் செய்யணும், பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வைக்கணும், அதுதான் வேலை. வேறு என்ன வேலை? வேறு எதுவும் வேலை இருந்தால் நான் உனக்கு சொல்லுறேனே. நீ இப்போ கிச்சன் வேலை தான் பார்க்கணும்.
ஆ சரிங்கம்மா. சரி, இப்போ நான் போய் செய்கிறேம்மா.
அது ச அது சரி பார்வதி, என்ன இன்னைக்கு ஒன்ற பொண்ணை பிரியாவை கூட்டிகிட்டு வந்திருக்க இங்கே வேலைக்கு?
அதுவா முதலாளி அம்மா, பக்கத்து வீட்டில் பிறந்த நாள் கொண்டாட்டம். அப்போ நிறைய படியங்கள் எல்லாம் நிற்கிறாங்க. தனியை விட பயந்தானே பிரியாவை, அதுதான் கூட்டிகிட்டே வந்துட்டேன் என்னோட. ஐயே, இந்த வேலைக்காரியோட பொண்ணு ஏதோ பெரிய மகாராணி மாதிரி தனியை விட பயமா நடிக்கிறாளுக நல்லா இவளுக. ஏய் வேலைக்காரி, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, உடுப்பெல்லாம் மடிச்சு வைக்கணும். நீ போய் கிச்சன் வேலையை பாரு, உன் பொண்ணு போய் என்ற உடுப்பெல்லாம் மடிச்சு வைக்கட்டும். ஆ சரிங்கம்மா.
சரி சரி பாட்டி, நான் உங்கள் ம உடுப்பெல்லாம் மடித்து வைக்கிறேன் பாட்டி. எந்த ரூம் உங்களோட ரூம்? எங்கே இருக்குது உடுப்பெல்லாம்? நான் எல்லாத்தையும் மடித்து வைக்கிறேன் பாட்டி.
ஆ ஆ அதுக்கு தானே வந்திருக்கீங்க, அதுதான் என்ற ரூம் போய் மடி போ.
அம்மா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? பார்வதி தானே வேலை செய்ய வந்திருக்கு, நீங்கள் என்ன பிரியாவையும் வேலை செய்ய சொல்கிறீங்க? இவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை வரும், தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கம்மா.
கோதாவாரி, நீ சும்மா வாயை மூடிட்டுரு. அவளுக வேலைக்கு தானே வந்திருக்காளுக, வேலை தானே செய்ய சொன்னேன். அதை விட பெரிய வேலை இல்லையே உடுப்பு மடிக்கிறது. உடுப்பு மடிக்கிறது சும்மா இருந்துக்கிட்டு மடிக்கிறது தானே. நீ உன்ற வேலையை போய் பார் போ.
ஆன்ட்டி பிரச்சனை இல்லை ஆன்ட்டி, நான் செய்வேன் ஆன்ட்டி. நான் பாட்டிக்கு உடுப்பு மடித்து கொடுக்குறேன், நீங்கள் சண்டை போடாதீங்க. இல்லை இல்லை பிரியா, நீ அந்த நேரத்துக்கு ஏதாவது படிக்கலாம் தானே, உன்ற ஸ்டடிக்கு ஏதாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கும் தானே நீ அந்த டைமுக்கு. இவங்க அதை இதை சொல்கிறாங்கன்னு நீயும் கேட்டுக்கிட்டு அதை செய்ய போறேன்னு சொல்கிற பிரியா.
கோதாவாரி, நீ இவளுகளுக்கு சப்போர்ட் பண்ணாத, நீ உன்ற வேலையை போய் பார். அவளுக வேலைக்கு வந்தால் வேலையை செய்யட்டும். நீ அவளுகளை எப்படி வச்சிருக்கணுமோ, எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல வச்சிரு, சரியா? ஐயோ அம்மா அம்மா, எங்களுக்காக நீங்கள் சண்டை போடாதீங்க. நான் போய் குசுனிக்க வேலை பார்க்குறேன். பிரியா, நீ போய் உடுப்பு மடிச்சு கொடு பாட்டிக்கு.
ஆ சரி சரிம்மா, நான் போய் உடுப்பு மடித்து வைக்கிறேன். கடவுளே, என்ன இவ்வளோ உடுப்பு இருக்குது? கொஞ்சம் உடுப்பு தான் இருக்குன்னு சொன்னாங்க பாட்டி. இருந்துட்டே மடிக்கலான்னு சொன்னாங்க. இவ்வளோத்தையும் நான் கொண்டு போய் மடிக்கணுமே எல்லாத்தையும். இன்னைக்கு இவ்வளவும் மடித்து முடிஞ்சிருமா? என்ன பண்ணுறது? மடித்து தாரம்னு சொல்லியாச்சு. இவ்வளோத்தையும் எப்படியாவது மடித்து முடிச்சு தான் ஆகணும். சரி மடிப்போம். இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, அம்மா எப்படி தனியாக இவ்வளோ பெரிய வீட்டையும் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் பார்ப்பாங்க? அம்மா பாவம் என்ன சரியாக கஷ்டப்படுறாங்க எனக்காக தான். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் அம்மாவுக்கு நானும் பண்ணணும். சரி, எங்கே அந்த நிவியாவை காணலையே? அவளோட கண்ணில் படாமல் இப்படியே மு வீட்டை போயிடணும் கடவுளே, அப்புறம் என்ன ஏதாவது வம்புழுப்பாள். சரி சரி, நின்றது காணும், உடுப்பை மடிப்போம், இல்லாட்டி அந்த பாட்டி திட்டும்.
பாட்டி பாட்டி, அவளை உடுப்பு மடித்து கபோர்டுக்குள்ளே வச்சுட்டேன் எல்லாம் அடுக்கி. அஹ், வேற எதுவும் வேலை இருக்கா? இல்லை தானே? ம், நான் போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கட்டா? போகட்டா?
ஏ வேலைக்காரி பொண்ணு, என்ன எல்லாம் வடிவா அடுக்கிட்டியா? ஏதாவது குழம்பி கிடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு, சரியா? என்ன உங்கள் அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்க போற? உங்கள் அம்மா வேலை செய்வா, நீ அந்த தலைவாணியெல்லாம் கபர்ட்டெல்லாம் அடுக்கி விடு, அந்த க பெட்டு கவரெல்லாம் இழுத்து விடு.
ஆ சரி சரி பாட்டி. பாட்டி எல்லாம் அழகாக சரி பண்ணிட்டேன் பாட்டி, இப்போ போகட்டா? ஹாய் நிவியா, எப்படி இருக்க? ம் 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 ஹாய். ம் இருக்கேன். கிராமா, என்ன இன்னைக்கு இவளை வந்திருக்காளா வீட்டுக்கு வேலை பார்க்குறதுக்கு? இவளுகளுக்கு என்ன வேலை? இப்படி வீட்டில் வேலை பார்த்து தான் இவளை தின்னுக்கிட்டு இருக்காளுக. இதுதான் இவளோட பொழப்பு.
அதுதான் அதுதான் இவளுகளுக்கு இது வீடு வீடாக வேலை பார்க்குறது தானே வேலை. அப்படி வேலை பார்த்தா தான் இவளுகளுக்கு சாப்பாடு, இல்லைன்னா எங்கே போவாளுக?
பாட்டி என்ன பாட்டி இப்படியெல்லாம் கதைக்கிறீங்க? இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது பாட்டி. நீங்கள் தான் உங்களோட பேத்திக்கு அஹ், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அவங்க அப்படி கதைக்கிறாங்கன்னா நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்களே பாட்டி. இப்படியெல்லாம் கதைக்க எனக்கு எவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருக்குது பாட்டி.
அடைச்சி வாயை பொத்து வந்தனண்டா அரைஞ்சு விடுறேன் பிடிச்சி. யார் நீ எனக்கு அறிவுரை சொல்கிற? வேலைக்காரியனா வேலையை மட்டும் பார்த்துட்டு போ, நீ எனக்கு வந்து கதை சொல்லாத, சரியா?